எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அதிசயமான கோயிலுங்க. கேரளாவில் காசர்கோடு மாவட்டத்தில் அனந்தபுரம்ங்கிற இடத்துல ஒரு விஷ்ணு ஆலயம் இருக்குது. இது ஒரு தடாகத்துக்கு நடுவில் இருக்குங்க. சுற்றியும் தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு முதலைங்க. அந்த முதலை பார்த்தீங்கன்னா ஒரு காவல், அங்கே வர்றவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த முதலை, ஒரு முதலை இறந்துருச்சுன்னா அதே இடத்துக்கு இன்னொரு முதலையும் வருது. எங்கிருந்து வருதுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. நூற்றம்பது வருஷமாக இந்த அரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. பொதுவாக முத முதலைகளெல்லாம் நான் வெஜிடேரியன் தானே சாப்பிடும். ஆனால் இந்த முதலை பேர் பபிதா அப்படிங்கிறாங்க. இந்த பபிதா முதலை நம்ம கடவுளுக்கு படைச்ச அந்த நெய்வேத்தியத்தை மட்டும்தான், பிரசாதத்தை மட்டும்தான் சாப்பிட்றது சாப்பிடுது. நம்ம மத்தியானம் நைவேத்தியம் முடிச்சு அந்த சாதத்தை கொண்டு வந்து கொடுத்தா இந்த முதலை சாப்பிட்டுட்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே தண்ணியில் போயிருதுங்களாமா. குழந்தைங்களுக்கோ அங்கே வந்து குளிக்கிறவங்களுக்கோ யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் கேரளாவில் இந்த மாதிரி ஒரு அதிசயமான கோயில் இருக்குங்க. ஓகேங்க, பாய், thank you.